ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்வதிபுரம் பக்கத்தில் உள்ள பெருவிளையில் எக்ஸிசன் நகர் எஸ்எஸ் அதில் வந்து நிற்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 சென்ட் இன்னைக்கு வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளது. அதாவது எஸ்எஸ்என்ஆரில் வந்து போகிற இதில் காந்தி நகரில் தான் நமக்கு இந்த லேண்டு 10 சென்ட் இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க நமக்கு வீடை பார்க்கலாம். வீட்டு மனை 10 சென்டில் இருக்குது. இதுதான் அந்த காந்தி நகர். அந்த காந்தி நகருக்கு உள்ளே தான் இந்த 10 சென்ட் இருக்குது. வீட்டு மனைங்கிறதுல தான் இருக்குது. நமக்கு ஒரு 16 அடி வழிப்பாதை கொடுத்துருக்குறாங்க. வீடுகளும் பக்கத்தில் இருக்குது. பார்வதிபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இடம் நமக்கு இன்றைக்கி விற்பனைக்கு வந்துள்ளது. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நமக்கு வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8122475665 என்ற நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிடலாம். இதுதான் அந்த 10 சென்ட்டுக்கு போகிற பாதை. பெருவிழா பார்வதிபுரம் எதிர்பார்க்குறவங்க நீங்கள் இந்த இடத்த வாங்கிடலாம். மிகவும் குறைந்த விலையில் தான் இருக்குது. பக்கத்தில் வீடுலாம் இருக்குது. இந்த போஸ்ட்டை ஒட்டி இருக்கிற இடம்தான் நமக்கு இதில் 10 சென்ட் கரெக்டாக இருக்குது. தேவை உள்ளவங்க எனது நண்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 8778210832. நமக்கு கரெக்டாக 10 சென்ட் வீட்டு மனை இதுக்குள்ளே இருக்குது. Okay viewers, thank you.